முருகன் தனிவேல் முனிநம் குருவென்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்ற அதுவே என்பதாக பாடல் அமைகிறது. தொடர்ந்து நாம் பாடலுக்கான பதவுரையை சிந்திப்போம். உரு அன்று உருவப் பொருளும் அன்று, அரு அன்று அருவப் பொருளும் அன்று, உளது அன்று உள்ள பொருளும் அன்று, இலது அன்று இல்லாத பொருளும் அன்று, இருளன்று இருளும் அன்று, ஒளியன்று ஒளியாகிய பொருளும் அன்று என நின்ற அதுவே என்று சொல்லும் தன்மையில் நின்ற அப்பரம்பொருளே முருகன் முருகப்பெருமான் என்றும், தனி வேல் முனி ஒப்பற்ற வேலை ஏந்திய முனிவன் என்றும், நம் குரு என்று நமது பரமகுரு என்றும் அருள் கொண்டு அறியார் அப்பரமனது திருவருளை கொண்டு அறிய மாட்டார்கள். அறியும் தரமோ அறிய வல்லவர் ஆவரோ ஆகார் என்பதே பொருளாக அமைகிறது.